வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெறும் வயிற்றில் 3 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து 7 கொய்யா இலைகளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெறும். அதுவும் முக்கியமாக 7 விதமான நோய்களை வேர்லேருந்து அழிக்கவும் செய்யும். ஸோ இந்த கொய்யா இலைகளை யாரெல்லாம் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த கொய்யா இலையை எல்லாருமே நம்ம ஒரு சாதாரண இலையாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இது நம்ம ஈஸியாக நம்ம வீடுகளில் வளரக்கூடியது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம மதிக்கவே மாட்டோம். ஏன்னா பக்கத்தில் இருக்குதா, ஸோ நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுனால மதிக்க மாட்டோம். இல்லாத ஒரு பொருளை தேடி தேடி போய் அலைவோம். ஸோ இந்த கொய்யா இலை வந்து எதுக்கு இவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்டது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதை முக்கியமாக இது பல ஆயிரம் ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாகவே இதை ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் இதை வந்து மருந்தாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. கொய்யா இலையில் அப்படி என்னதாங்க இருக்குது, இதை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்பவுண்ட் இருக்குது, டேனின்னு சொல்லக்கூடிய காம்பவுண்ட் இதில் இருக்குது, குவார்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காம்பவுண்டும் இதில் இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் உங்கள் உடலுக்கு அற்புதமான ஒரு சிகிச்சை தரக்கூடிய திறன்களை கொண்டது, பல நோய்களை வேர்லேருந்து அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்மளுடைய மருத்துவ நூல் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மருந்தையுமே வந்து அளவாக எடுத்துக்கிறணும், அளவுக்கு மீறினால் அது நஞ்சாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த கான்செப்டில் தான் நம்ம இப்போ கொய்யா இலையை 7 எடுக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா எல்லோரும் நினைப்பீங்க, ஏன் 7 கொய்யா இலையை எடுக்க சொல்கிறாங்க கரெக்டாக அப்படின்னா, 7 தான் உங்களுக்கு போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றில் எந்த நோய்க்காக நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த நோய் வந்து சரியாகாது. ஸோ வந்து நீங்கள் 7 இலைகள் எடுத்தாவே உங்களுக்கு போதும். இல்லைன்னா அதை விட கம்மியாக ஒரு 5 இலை எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுடைய செரிமான அளவை சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். ஏன்னா அந்த கொய்யா இலையில டேனின் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து வயிற்றை வந்து இரிட்டேஷன் செய்யாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம 7 இலைகள் எடுக்கிறோம். ஸோ 7க்கு மேலே எடுக்கும் பொழுது டேனின் அதிகமாயிரும். ஸோ உங்களுக்கு வயிற்றில் பிரச்சனைகளை உண்டு பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதை வந்து 3 நாட்கள் மட்டும்தான் எடுக்கணும். இதை நீங்கள் 3 நாட்கள் எடுத்தாவே உங்களுடைய மொத்த வயிற்றையுமே இது சுத்தம் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எல்லாமே வெளியில் போயிடும். இதை நீங்கள் 3 நாட்கள் எடுத்தால் போதும். இலைகள் 7 விதமான நோய்களை வேர்ல இருந்து அழிக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அதில் முதல் நோய் என்னென்னா வயிற்று புண்ணு தாங்க. இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு அல்சர், அதாவது வயிற்றுக்குள்ளே வர்ற அல்சர் வருது. ஏன் வருதுன்னா பல காரணம் இருக்குது. நம்ம ஒழுங்காக சாப்பிடாதனாலையும் அல்சர் ஏற்படும். நிறைய பேர் வயதானவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இருக்கிற எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு சர்க்கரை வியாதி உள்ளவங்க இருக்கிறாங்க, ரத்த அழுத்தம் உள்ளவங்க இருக்கிறாங்க, மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஸோ இதனால் ஒரு ஆளுக்கே ஒரு 4-5 வியாதி இருக்கும். ஸோ அவங்க நிறைய மாத்திரை திம்பாங்க. நிறைய மாத்திரை சாப்பிடும்பொழுது அவங்க வயிற்றுல புண்ணு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த புண்ணெல்லாம் நம்ம குறைக்கணும் அப்படின்னா நம்ம இயற்கையாகவே இந்த கொய்யா இலைகளை நம்ம 3 நாள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த புண்ணு எல்லாமே வந்து சரியாயிரும். அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய வலி, அந்த புண்ணு சரியாகி அந்த வலியும் உங்களுக்கு சரியாயிரும். இதனால் உங்களுக்கு எரிச்சல் ஏற்படும், அந்த எரிச்சல் சரியாயிரும், அஜீரணம் சரியாயிரும். வயிற்றில் சில பேருக்கெல்லாம் வயிறு அப்படி வீங்கி வீங்கியே இருக்கும். அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் நிறையா பேரை பார்த்துருப்பீங்க, உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எது சாப்பிட்டாலும் வயிறு வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே சரியாக குறைஞ்சிரும். ஸோ நீங்கள் இதை 3 நாள் எடுத்தால் போதும். ஏன் இது வந்து இது சரி பண்ணுதுன்னா, கொய்யா இலையில டேனின் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்பவுண்ட் இருக்குது. ஸோ நம்மளுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சவ்வை பாதுகாக்கிற வேலையை இந்த கொய்யா இலை செய்யுது. ஸோ நீங்கள் 7 இலைகளை எடுத்து நீங்கள் மென்று சாப்பிட்டாலும் சரி, அதை கொதிக்க வச்சு நீங்கள் தண்ணியாக குடித்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய புண், அந்த அல்சர் வந்து சரியாயிரும். ரெண்டாவது நோய் என்னென்னா சர்க்கரை நோய்ங்க. இப்போ சர்க்கரை நோய் இல்லாதவங்களே இல்லை. 100க்கு 80% வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ சர்க்கரை வியாதிக்கு நம்மளுக்கு இயற்கை கொடுத்த ஒரு மருந்துனா அது கொய்யா இலைங்க. கொய்யா இலை மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியது சர்க்கரை நோய்க்கு. நீங்கள் 3 நாள் இந்த கொய்யா இலை தண்ணியவோ இல்லை கொய்யா இலையை எடுத்துக்கிற பொழுது உங்களுடைய பிளட் சுகர் லெவல் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோலில் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் இருக்கிற இந்த குவார்செட்டின் சொன்னோம்ல, அந்த காம்பவுண்ட் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி இன்சுலினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அது மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் உணவுகள்லாம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம உடலில் வந்து ஸ்லோவாக அப்சார்ப் பண்ணக்கூடிய வேலையை அந்த கொய்யா இலை செய்யுது. ஸோ நீங்கள் 3 நாள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றமே ஏற்படும். அடுத்து மூன்றாவது நோய் என்னென்னா வயிற்றுப்போக்குங்க. இதை நம்ம இங்கிலீஷில் லூஸ் மோஷன் சொல்லுவோம். இந்த லூஸ் மோஷனை வந்து சரி பண்ணுற வேலையை கொய்யா இலைகள் செய்யுது. ஏன்னா கொய்யா இலையில் வந்து ஆன்டி பாக்டீரியல் தன்மை வந்து நிறையா இருக்குது. ஸோ ஈகோலை மாதிரியான பாக்டீரியாவை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி. ஏன் வந்து லூஸ் மோஷன் வருதுன்னா, ஈகோலை பாக்டீரியா நம்மளை வந்து தொடும் பொழுது, அந்த தொற்று ஏற்படும் பொழுது தான் நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக லூஸ் மோஷன் ஆயிடுது. அந்த பாக்டீரியாவை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. ஸோ இந்த கொய்யா இலையை நீங்கள் சாப்பிட்ட உடனே 50% லூஸ் மோஷன் கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்து நான்காவது ஒரு நோய் என்னென்னா வாய் துர்நாற்றம். நிறைய பேர் வந்து சந்திக்கிற ஒரு பிரச்சனை. நிறையா பேர் கேட்பாங்க, ஏன் நீங்கள் காலைல ப்ரெஷ் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க ப்ரெஷ்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வாயில் வந்து அந்த பேடு ஸ்மெல்லு, அந்த கெட்ட நாற்றம் வர்றதுக்கு காரணம் அங்கே வந்து கெட்ட பாக்டீரியா உருவானதுனால தான். அவங்க ப்ரெஷ் பண்ணாததுனாலலாம் இல்லை, அந்த பாக்டீரியானால தான் அவங்களுக்கு வாய் துர்நாற்றம் வருது. இந்த கொய்யா இலையில் வந்து ஆன்டி மைக்ரோபியல் சக்தி வந்து இருக்குது. ஸோ அது வந்து அந்த பாக்டீரியா, அந்த கெட்ட பாக்டீரியா எல்லாத்தையுமே அழிக்க செஞ்சிடும்.
அந்த 3 நாட்கள் நீங்கள் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு வந்து சுத்தமாக வரவே செய்யாது. அந்த மவுத்தில் வரக்கூடிய ஸ்மெல்லாக இருக்கட்டும், அந்த உங்களுடைய மவுத்தில் இருக்கக்கூடிய அந்த கம் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே சரி பண்ணும். சில பேருக்குலாம் வந்து ப்ளீடிங் வரும், ரத்தம் வரும் பல்லுலலாம். ஸோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணும். வாயில் நாக்குலலாம் சில பேருக்கு வந்து புண்ணுலாம் வரும். ஸோ அந்த மவுத்தில் வரக்கூடிய அல்சரையும் சரி செய்யக்கூடியது இந்த கொய்யா இலைகள். அடுத்து ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய நோய் என்னென்னா ஒபிசிட்டிங்க. உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த கொய்யா இலை வந்து ஒரு சூப்பரான மருந்துன்னு சொல்லலாம். யாரெல்லாம் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கொய்யா இலையை 3 நாள் வேக வச்சு எடுத்துக்கிறங்க. இது வந்து உங்களுடைய மெட்டபாலிசத்தை வேகமாக அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் உடனே செரிமானம் ஆக்கக்கூடியது கொய்யா இலை. ஏன்னா அதில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அதில் இருக்குது. ஸோ நீங்கள் மார்னிங் உங்களுக்கு மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆக்குற வேலையை வந்து உங்களுடைய இந்த கொய்யா இலைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டாவே போதும். அதே மாதிரி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஃபேட்டு, அந்த கொழுப்பு எல்லாத்தையுமே குறைக்கிற தன்மை இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கொய்யா இலைகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் எடை வந்து தாராளமாக நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் எடையை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும் இந்த கொய்யா இலை. இப்போ இருக்கிற நிறையா பேருக்கு வந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைனா கொலஸ்ட்ராலுங்க. இந்த கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இலைகள் வந்து உதவி பண்ணுது. அதாவது இந்த கெட்ட கொழுப்புகளை குறைக்கிற தன்மை இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா LDL அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொழுப்பை கரைக்கிற சக்தி இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. இதயம் சார்ந்த அனைத்து நோய்களையுமே தடுக்கக்கூடியது. ஏன்னா இந்த கொலஸ்ட்ரால்னால தான் நிறைய பேருக்கு வந்து மாரடைப்பு வருது. அந்த இதயத்தில் வந்து பிளாக் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த பிளாக் வர்றதுக்கு காரணம் எல்லாமே வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிற தன்மை கொய்யா இலைக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த கொய்யா இலைகளை எடுக்கும் பொழுது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க ஆரம்பிக்கும், உங்களுடைய இதயம் பாதுகாக்கப்படும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். ஸோ அதாவது இந்த பிளட் சர்க்குலேஷன் தலையிலிருந்து கால் வரைக்கும் வந்து சீராக இயங்க ஆரம்பிக்கும். அடுத்து ஒரு மிகப்பெரிய நோய் என்னென்னா அதுதாங்க ஸ்கின் ப்ராப்ளம். அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு நினப்போம். அது வந்து நல்லது தான். அதுக்கு இந்த கொய்யா இலைகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிறலாம். ஏன்னா உங்கள் முகத்தில் வரக்கூடிய அந்த பரு, அந்த டார்க் ஸ்பாட், அதாவது பரு வந்துட்டு போன இடம் அந்த கருப்பாக இருக்கும். ஸோ அந்த கரு, கரும்புள்ளி, மரு இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. அதுவும் சில பேர்லாம் 40 வயசு தாண்டினோடனே முகங்களில் வந்து முகச்சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த முகச்சுருக்கங்கள், அப்புறம் முகத்தில் வரக்கூடிய சில இன்ஃபெக்ஷன், இது எல்லாத்தையுமே அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த இலைக்கு இருக்குது. அப்படி இந்த இலையில என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த இலையில ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தன்மையும் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முகப்பரு, அந்த முகச்சுருக்கம் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுது. ஸோ நீங்கள் தாராளமாக கொய்யா இலைகளை எடுக்கும் பொழுது உங்களுடைய உடலும் சரி மனமும் சரி எல்லாமே வந்து அழகு பெற ஆரம்பிக்கும். இவ்வளவு நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம கரெக்டாக அந்த இலைகளை எடுத்து நம்ம உணவு எடுத்துக்கிறணும், சாப்பிடணும், சரியா? அப்போ எந்த இலைகளை நம்ம எடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவ்வளோ நன்மைகள் கொடுக்குதில்ல, அப்போ நம்ம எடுக்க வேண்டிய இலைகள் என்னென்னா இளம், அது புதுசாக வந்துருக்கும்ல, துளிர்த்து வரும்ல, அந்த இலைகளை தான். அதாவது பிஞ்சு இலைகள்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் டெண்டர் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இளம் துளிரான இலைகள், முத்தி போன இலைகளை எடுக்கக்கூடாது. புதுசாக வந்திருக்க அந்த இலைகளை மட்டும் நீங்கள் 7 இலைகள், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக தான் எடுக்கணும். காஞ்சு போனதோ இல்லை ஏதாவது டிசீஸ் வந்ததோ கருகி போனதோ இந்த எதுவுமே எடுக்கக்கூடாது. 7 இலைகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா டெண்டர் லீவ்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறணும். இது வந்து சிவப்பு கொய்யா இலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் கொய்யா இலைகளாக இருந்தாலும் சரி, எந்த கொய்யா இலைகளாக இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது நல்லா நீங்கள் தண்ணீரில் கழுவிட்டு வெறும் வயிற்றில் காலையில் நல்லா மென்று சாப்பிடணும். உங்களால் மென்று எனக்கு பல்லு இல்லைங்க, எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் மெண்டெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னா 7 இலைகளையுமே நீங்கள் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீரில் 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அமர்த்திட்டு அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் 3 நாட்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. உங்கள் உடலில் பலவிதமான அற்புதங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அடுத்து இந்த இலைகளை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இவ்வளவு நன்மைகளை கொண்டிருந்தாலும் சில பேருக்கு சில ஆபத்துகளை விளைவிக்கக்கூடியது. அது யாருக்கெல்லாம்? கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக இந்த இலைகளை எடுக்கவே கூடாது. அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்களும் இந்த இலைகளை எடுக்கவே கூடாது. சிறுநீரக கோளாறு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அடுத்து கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிறவங்க எடுக்கக்கூடாது. ஸ்மால் சில்ட்ரன்ஸ், அதாவது சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இதை கொடுக்கக்கூடாது. ஸோ இது அதே மாதிரி நீங்கள் இந்த இலைகளை சாப்பிட்றத ஒரு ஹேபிட்டாகவும் வைக்கக்கூடாது. தினமும் நீங்கள் எடுக்கக்கூடாது. எப்போவோ ஒரு டைம் 3 நாட்கள் மட்டும் தொடர்ந்து எடுத்தால் போதும். அதாவது நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.